ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்க்கலாம்.
நம்ம வந்து இது முடக்கத்தான் தான் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். இன்றைக்கி இதை வச்சு ஒரு குழம்பு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இஞ்சி போட்டு வதக்கிடலாம். கொஞ்சமாக தேங்காய், கொப்பரை தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டுமே நல்லா வதக்கிடலாம். இதை கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் முடக்கத்தான் வச்சுருக்கேன். முடக்கத்தான் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொத்தமல்லி வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே நல்லா அலசிட்டு அது கூட போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா தேங்காவும் இஞ்சி நல்லா வதங்கிச்சு. இந்த டைமில் நம்ம முடக்கத்தானை போட்டுக்கலாம். அது கூட ஏன் தேங்காய் வறுத்துட்டோம்னா அந்த முடக்கத்தான் குழம்பு வந்து நம்ம ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் பச்சையாக போட்டோம்னா ஊச அடிச்சு போயிடும். இதுமாரி வறுத்துட்டு போட்டோம்னா ஒரு வாரம் கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ எடுத்துடலாம் இதை. நம்ம வந்து இப்போ முடக்கத்தான் குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறோம். இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு ஒரு நாள் போட்டுக்கலாம். நல்லா வெடிக்கட்டும். இப்போ நல்லா வெடிச்சிச்சு. நான் வந்து சின்ன வெங்காயமும் பூ பூண்டு உரித்து வச்சுருக்கேன். நான் அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அதை கூடையே கருவேப்பிலையும் போட்டுடலாம். வராது, ஒரு பதட்டமாக வேலை செய்யும் போது வரமாட்டேங்குது, என்ன பண்ணுறது? இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அதுக்குள்ளே அந்த பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிச்சு. நான் அந்த தேங்காயும் முடக்கத்தானுமே அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம இது கூடயே போட்டுக்கலாம். இதையும் ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் நம்ம எல்லாமே கலந்து அரைச்சிருப்போம்ல, அந்த மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இதை நல்லா வதக்கிட்டோம். இந்த மிக்சிலேயே புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த புளி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றி இது மிக்ஸ் போட்டுடலாம். அதுலேயே மிச்ச புளி தண்ணியும் அதிலே ஊற்றிடலாம். கல் உப்பு போட்டுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் மட்டும் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். வயிறு க்ளீன் பண்ணால் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சூப்பராக எல்லாருமே சாப்பிட்லாம். காரம் சின்ன பசங்களுக்கு கொடுத்தா மட்டும் காரம் கம்மி பண்ணிவிடுங்க. இது ஒரு வாரம் கூட நம்ம வச்சுட்டு சாப்பிட்லாம். போதுமா? நெய் கொஞ்சமாக வச்சுக்கலாம். சாதம் வச்சாச்சு, முடக்கத்தான் குழம்பு வச்சுருக்கோம், நெய் வச்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறோம். Bye bye.
Bye bye.